எல்லோருக்கும் வணக்கம். எப்படி நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல் ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. எப்போதும் சொல்வதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கள யதார்த்தம் இவற்றை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உன் நேரம் வீண் போகாது. நடிகர் விஜய் மற்றும் தமிழக வெற்றி கழகம் அவருடைய சமீபகால நடவடிக்கைகள் மற்றும் அவருடைய திட்டங்கள் அல்லது அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பற்றி ஒரு சின்ன காணொளி. தமிழக வெற்றி கழகம் அந்த கட்சியினுடைய துவக்கத்திலிருந்து, அதாவது அந்த கட்சி கிட்டத்தட்ட ஒரு ஆண்டிற்கு முன்னால் துவக்கப்பட்டதிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கிரைசிஸ், ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்புமுனை அல்லது பிரச்சனையில் இருக்கிறது அப்படி சொன்னால் அதில் கொஞ்சம் கூட சந்தேகமே கிடையாது. யாரும் எதிர்பாராத வண்ணம் கரூரிலே வந்து ஒரு ஸ்டாம்பீட், ஒரு தள்ளுமுள்ளு நடந்து அது மிக மிக ஒரு சோக சம்பவமாக மாறி இருக்கிறது. கிட்டத்தட்ட 42 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். பலர் மருத்துவமனைகளிலே வந்து சிகிச்சை பெற்று வருவதாகவும் தகவல் வருகின்றன. இந்த நிகழ்ச்சிக்கு யார் காரணம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு சர்ச்சை கட்டாயம் போய்கிட்டதாக இருக்குது. ஒரு பக்கம் வந்து விஜய் அந்த மற்றும் அந்த கட்சியினருடைய செயல்கள் காரணம் என்றும், இன்னொரு பக்கம் வந்து ஆளும் கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் இதிலே வந்து விஜய்க்கு எதிராக நடந்து கொண்டது, அது மட்டும் இல்லாமல் காவல்துறையினர் வந்து அங்கே அனுமதி மறுத்தது போன்ற விஷயங்களை முன்வைத்து ஒரு பெரிய ஒரு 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 சர்ச்சை நடந்து கொண்டு இருக்கிறது. மீடியாவிலிருந்து ஒரு பக்கம் விஜய் ஆதரவாளர்கள், ஒரு பக்கம் விஜய் எதிர்ப்பாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு பக்கம் அவர்கள் வந்து அவருடைய அந்த டெசிபல் லெவல், அவருடைய குரல்களை உயர்த்தி உண்மை எது பொய் எது என்று பேசிக்கொண்டிருக்கிறார்கள். உண்மைகளை கண்டறிவதற்காக அஸ்ராகார் என்ற மிக மிக நேர்மையான ஒரு அதிகாரியின் தலைமையிலே ஒரு SIT, special investigation team செயல்பட்டு வருகிறது. இதற்கிடையே வந்து விஜய் வந்து முற்றிலுமாக ஒரு மாதிரி செயலிழந்து இருக்கிறார் அப்படின்னு சொன்னாக்கா அது மிகையாகாது. அது சம்மந்தப்பட்ட ஒரு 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 சின்ன ஒரு விமர்சனம் தான் இது. விஜய் வந்து ஏன் செயலிழந்திருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு பல விளக்கங்கள். ஒன்று வந்து அந்த கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைமை வந்து இல்லாமல் போய்விட்டது. இரண்டாம் கட்ட தலைமை வந்து மீம்ஸ் உலகத்திலே வந்து மிக மிக பெரிய ஒரு பிரபலமான மீம்ஸ் நிறைய போய்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா வந்து டெல்லியிலே இருக்கிறார், டார்ஜிலிங்கில் இருக்கிறார், அவருடைய விளையாட்டு போட்டிகளில் இருக்கிறார். இன்னொரு பக்கம் வந்து அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக சொல்லக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் வந்து தலைவராக இருக்கிறார், CTR Nirmalkumar தலைவராக இருக்கிறார். அனைத்து மாவட்ட செயலாளர்களுமே கிட்டத்தட்ட யாருமே வந்து மக்கள் தொடர்பிலே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இருக்கிறது. அவருடைய விசிறிகள், அவருடைய ஃபேன்ஸ் என்று சொல்லப்பட்டவர்கள் தான் இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப் சேனல்களையும் நிறைய பேசி கொண்டு இருக்கிறார்கள். அந்த பேச்சுக்களை கூட பெரிய பிரச்சனையாக விஜய்க்கு மாறிக்கொண்டிருக்கின்றன. உதாரணத்திற்கு வந்து நீதிபதி வந்து விஜய் ஒரு தலைவனா அப்படிங்கிற ஒரு விமர்சன பார்வை எடுத்து வைத்தார். அது வந்து அவருடைய தனிப்பட்ட பார்வை. அன்றைக்கு அவர் கொடுத்த தீர்ப்பிலே வந்து அது வந்து பதிவாகவில்லை. அதை வைத்து அந்த நீதியரசருடைய அவருடைய முடிவிற்கு நோக்கம் கற்பித்து வந்து விஜயுடைய ரசிகர்கள், அவருடைய ஆர்வலர்கள்லாம் வந்து பெரிதாக சோசியல் மீடியாவில் பதிவிட்டு அதிலுமே கூட பல வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு வருகின்றன.
ஆனால் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, தொடர்ந்து விஜயுடைய கட்சி தமிழக வெற்றி கழகம் இன்னுமே கூட இந்த ஒரு வெற்று மார்க்கெட்டிங்கையே வந்து நம்பிக்கொண்டிருக்கிறார்களா என்ற ஒரு கேள்விதான் நாம் பார்க்க வேண்டியது. விஜய் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கிறார், மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறார், 4-5 நாட்களாக வந்து வீட்டிலிருந்து வெளியே வரவில்லை. அவர் வந்து அவருடைய காணொலியில கூட அவர் அதான் சொல்லியிருக்கார், என்னுடைய வாழ்க்கையிலே நான் இந்த மாதிரி ஒரு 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 சுச்சுவேஷன் நான் ஃபேஸ் பண்ணதில்லை அப்படின்னு சொன்னார். ஆனால் முக்கியமாக ஒரு அரசியலுக்கு வந்த பிறகு இது போன்ற சம்பவங்கள் நடப்பது அப்படிங்கிறது இன்றி அன்அவாய்டபிள். ஒரு ட்ராஜடி நடக்கிறதோ இல்லை சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் நடக்கிறதோ, யாரோட சரி யார் சரி யார் தவறுங்கிறது ஒரு புறம் இருக்க, முக்கியமான ஒரு தலைமை பண்பு அப்படின்னாக்கா ஒரு ஃபேஸிங் the crisis, ஒரு பிரச்சனைகள் ஒரு சவால்கள் வரும்பொழுது அந்த சவால்களை எதிர்கொண்டு அதற்கு பிறகு எப்படி நம்முடைய பயணத்தை மேற்கொள்ளப் போகிறோம் அப்படிங்கிறது தான் ஒரு தனி மனித ஒழுக்கத்தினுடைய மிக மிக ஒரு உச்சம்னு சொல்லலாம். பர்சனல் லெவல்லையே கூட நம்ம வந்து வாழ்க்கையிலே பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது அந்த பிரச்சனைகள் வருவதாலே முடங்கி போய்விட்டதாலே வந்து உறுதியாக அது நல்லது கிடையாது. அதை தாண்டி அந்த பிரச்சனைகளை எப்படி வென்று அல்ல சமாளித்து மீண்டும் அதிலிருந்து மீண்டு வருகிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். இந்த விஷயத்தில் வந்து உறுதியாக விஜயுடைய தரப்பில் வந்து ஒரு தொய்வு ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. இதை வந்து அவருடைய ஆதரவாளர்கள் மறுத்தார்கள் என்று சொன்னால் உறுதியாக அது விஜயுடைய அந்த கோர்ஸ் கரெக்ஷன், அவருடைய வழி சரி பண்ணுவதற்கு வந்து உதவியாக இருக்காது. ஒன்று வந்து ரெண்டு விதமான விசிறிகள் இருக்காங்க. ஒன்று வந்து விசிறிகள் நன்கு சிந்திக்கக்கூடிய விசிறிகள், இது சரி இது தவறு என்று சொல்பவர்கள். இன்னொன்று வந்து சிக்கோஃபேன்ஸ், நீங்கள் என்ன சொன்னாலும் சரி அதுதான் சரி அப்படின்னு சொல்பவர்கள். இந்த சிக்கோஃபேன்ஸுங்கிறது வந்து எல்லா துறைகளிலுமே வந்து ஒருவர் வென்று விட்டால் அவரை சுற்றி ஒரு 4-5 பேர் இருக்கிற கூட்டம் வந்து திருப்பி திருப்பி இது மாதிரி ஜால்ரா அடித்து விட்டு தவறான வழிகளிலே வந்து அவரை வழிநடத்த கொள்வார். இது சரி இது தவறு என்று தெரியாத ஒரு நபர் வந்து அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து ட்ராப் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலை தான் விஜய் இருக்கிறார் என்று பலரும் சொல்லுகிறார்கள். உதாரணத்திற்கு வந்து தொடர்ந்து அந்த பிஆர் அப்படின்னு சொல்லுவோம், மார்க்கெட்டிங், தொடர்ந்து மார்க்கெட்டிங் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆரம்பத்திலே வந்து விஜய் வந்து அவசரமாக விமானத்திலிருந்து சென்னை திரும்பி விட்டார், அதற்கு காரணங்கள் சொல்லப்பட்டன. அதற்கு பிறகு அந்த 40 பேர் மரணம் அடைந்த பிறகு அவர்களுடைய இறுதி சடங்கிலே ஒரு விஜய் கட்சியினுடைய நபர் கூட கலந்து கொள்ளவில்லை. அதற்கு பிறகு அவர்கள் வந்து அங்கே கரூரிலே புகைப்படத்தை வைத்து மாலையிடுவதற்கு ஒரு வாரமானது. தொடர்ந்து இப்படிப்பட்ட விஷயங்கள், ஒரு தாமதங்கள் ஒரு புறம் இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து ஒரு மாதிரி காதுகளெல்லாம் கூசுகிற அளவுக்கு மார்க்கெட்டிங் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜய் வந்து சோகத்தில் இருக்கிறார், விஜய் வந்து சாப்பிடவில்லை, விஜய் வந்து துக்கத்தில் இருக்கிறார், விஜய் வீட்டிலிருந்து வெளியே வரப்போகிறார், உள்ளே போக போகிறார், இப்படியாக ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து விஜய் வந்து அங்கே இருக்கும் அந்த பாதிக்கப்பட்டவர்களிலே வந்து தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு, காணொலியிலே தொடர்பு கொண்டு பேசி அவர்களுக்கு வந்து அஞ்சலி செலுத்தினார். ஒரு குறிப்பிட்ட பெண்ணுக்கு வந்து நான் அண்ணனாக இருப்பேன் என்று சொன்னார். ஆனால் இதை வந்து ரெக்கார்ட் பண்ண வேணாம் அப்படின்னு யாரும் சொல்லியிருக்கிறார். இது வந்து இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு கிரெடிபிலிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. அரசியல் எளிதில்லை. தமிழகத்திலே வந்து அன்று அண்ணாதுரை தொடங்கி அதற்கப்புறம் கலைஞர் கருணாநிதி, ஜெயலலிதா போன்றோர் வந்து டக்குன்னு ஓவர் நைட்டில் வந்து அவங்களுடைய அரசியல் பிரகாசத்தை எட்டவில்லை. பல வருடங்கள் கடின உழைப்பு, பல வருடங்கள் திட்டமிடல், மக்களுடைய ஆதரவு அத்தனை ஆண்டுகள் அவருக்கு இருந்தது. இதையெல்லாம் தாண்டி கொஞ்சம் மார்க்கெட்டிங் உறுதியாக செய்தார்கள், சந்தேகமே கிடையாது. ஆனால் இது எல்லாம் இல்லாமல் ஒருவர் ஒடுங்கி இருக்கிறார், வீட்டிலிருந்து வெளியே வருவதற்கு அஞ்சுகிறாரா இல்லை வேறு பிரச்சனைகள் இருக்கிறதா என்று சொல்லவில்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி விஷயங்களில் வந்து அந்த கட்சியினுடைய கிரெடிபிலிட்டி, அவருடைய நம்பகத்தன்மையை அதிகரிப்பதற்கு உறுதியாக உதாரணத்திற்கு அவர் 2-3 பேரோட பேசுகிற அந்த காணொளிகளை வெளியிடலாம். பணம் கொடுப்பதாக சொன்னார்கள், 10 லட்சம் ரூபாய் கொடுப்பதாக சொன்னார்கள். அந்த 10 லட்சம் ரூபாய்க்கான கொடுப்பதற்கான அந்த காசோலை இது வரைக்கும் யாருக்கும் போய் சேர்ந்ததாக தெரியவே இல்லை. அது கடினமே கிடையாது. கட்சியிலே வந்து ஒரு கடைமட்ட தொண்டனல் அந்த மாவட்டத்திலே வந்து ஒருவர், இல்லை இன்னும் சொல்லப்போனால் விஜயுடைய அதிகாரி ஒருவர், விஜயுடைய ஆஃபீஸில் இருக்கிற ஒரு குறிப்பிட்ட நபர் நேரிலே கரூர் சென்று அதை கொடுத்து அதை ஒரு புகைப்படமாக எடுத்து வெளியிடுவதற்கு எவ்வளோ நேரம் ஆக போகிறது? ஆக இது போன்ற விஷயங்கள் தான் வந்து அந்த கிரெடிபிலிட்டியை பில்ட் பண்ணும். அந்த அதை செய்யாமல் இவர்கள் வந்து மீண்டும் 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 அந்த ஒரு மாதிரி ஒரு ஒரு விஜயை சுற்றி அந்த ஒரு பிம்பத்தையே வளர்த்து கொண்டு அந்த பிம்பத்திலே வந்து உண்மை இருக்கிறதா பொய் இருக்கிறதா என்ற குழப்பம் வந்து ரசிகர்களுக்கு இருக்கிறதோ இல்லையோ பொதுமக்களுக்கு வர ஆரம்பித்து விடும். அதனால் தான் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஆதரவாளர்களாக இருந்தவர்களாம் கூட சலிப்பு ஏற்படும். ஃபேட்டிக்னு சொல்லுவோம். இது வந்து என்னன்னாக்கா வந்து பிஆர் ஃபேட்டிக்னு சொல்லலாம். அதாவது தொடர்ந்து மனிதன் சலிப்படையும் அளவிற்கு விளம்பரத்தை படுத்தி ஒரு மாதிரி ஒரு கிரைசிஸில் வந்து என்னடா இது இப்படி பண்ணிட்டு இருக்காங்கிற அளவுக்கு ஒரு சலிப்பு வந்து கட்டாயம் வந்து பெரிய அளவிலே வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எல்லா மட்டத்திலையும், அரசியலையும் சரி, இந்த கிரைசிஸ் அரசியல் மட்டத்தில் பார்த்தோம்னாக்கா ஆதவ் அர்ஜுனா காங்கிரஸ் கட்சியினோடு தொடர்பு கொண்டு பேச்சுவார்த்தை நடத்துகிறார். எடப்பாடி பழனிசாமி வந்து தொலைபேசியிலே வந்து விஜயை தொடர்பு கொண்டு பேசுகிறார். இப்படியாக ஒரு புறம் இல்லை, ஒரு மாதிரி எல்லா புறங்களிலுமிருந்து சலிப்படையாமல் பிஆர்ஐ செய்து கொண்டிருக்கிறார்கள் விஜயோட டீம்ங்கிறதான் பார்க்க வேண்டியது. இது வந்து இன்றைக்கு வந்து அந்த இமேஜ் பில்டிங்க்கு ரொம்ப நல்லதாக இருக்காமலேயே, ஆனால் இதனுடைய அவுட்கம் எதுவுமே இல்லை. உதாரணத்துக்கு 20 லட்ச ரூபாய் 10 லட்ச ரூபாய் கொடுக்கிறேன் என்று சொன்னீர்கள். 40 பேர் கொடுக்க வேணாம், அதில் ஒரு 2 பேர் கொடுத்து அந்த புகைப்படத்தை எடுத்து போட்டால் தொலைக்காட்சிகளில் வந்தால் மீடியாவில் வந்தால் கிரெடிபிலிட்டி அதிகமாகும். பரவாயில்ல, தவறுகள் யாருமே இருந்தாலும் வந்து பொறுப்பை எடுத்துக்கொண்டு இவர்கள் செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று இப்படியாக சின்ன சின்ன விஷயங்கள். எடப்பாடி பழனிசாமி தொடர்பு கொண்டு பேசினார், இல்லை ஆதவ் அர்ஜுனா டெல்லியில் யாரையாவது சந்தித்தார்னாக்கா அந்த புகைப்படம் இருக்கிறதா இல்லையா, அரசியல் ரீதியான சந்திப்புகள் வந்து கேமராமேன் இல்லாமல் நான் ஒரு கான்ஃபிடென்ஷியலாக ஒரு மீட்டிங் நடக்குமே தவிர 4-5 பேரை சந்தித்து அதில் ஒருத்தர் கூட புகைப்படம் போட முடியலை.
இப்படி இன்னும் ஒரு படி மேலே போய் விஜய் வந்து கரூருக்கு நேரிலே செல்வதற்கு வந்து காவல்துறையில் அனுமதி கேட்டு இருக்கிறார் என்று ஒரு செய்தி பரப்பப்படுகிறது. அது உண்மை இல்லை என்று பலரும் சொல்லுகிறார்கள். கரூருக்கு அவர் செல்ல வேண்டும் என்று சொன்னால் அங்கே மாவட்டத்தில் வந்து அங்கே இருக்கும் விஜய் கட்சியினர் வந்து அங்குள்ள காவல்துறையில் வந்து ஒரு கடிதத்தை கொடுத்தால் போதும், அனுமதி என்பது பெரியதாக தேவையில்லை. ஆக இப்படி சலிப்படையாமல் தொடர்ந்து அந்த மார்க்கெட்டிங் மற்றும் பிஆரை மட்டுமே நம்பி இந்த கட்சி வளர முடியுமா என்று கேட்டால் அது சந்தேகம் அப்படிங்கிற சந்தேகம்தான். இதற்கு காரணங்கள் என்னன்னாக்கா வந்து ஒன்று, அதிமுக, திமுக, பாஜக போன்ற கட்சிகள் வந்து பல ஆண்டுகளாக பல பத்தாண்டுகளாக இருக்கக்கூடிய கட்சிகள். அந்த கட்சிகளுக்கு வந்து கட்டமைப்பு இருக்கிறது, ஃபீல்டில் கட்டமைப்பு இருக்கிறது. அதிமுக திமுக அளவுக்கு வந்து பாஜகவுக்கு கட்டமைப்பு இல்லை என்று சொன்னாலுமே கூட அங்கே உள்ளூரில் ஒரு பிரச்சனை வந்தால் அதை எதிர்த்து நிற்பதற்கு உடனடியாக அங்கே ஆட்கள் இருக்கிறார்கள். இல்லை சென்னையிலிருந்து அந்த கட்சியினுடைய ஒரு சிலர் விரைந்து செல்லக்கூடிய அளவில் இருக்கிறார்கள். அந்த கட்டமைப்புங்கிறது இன்றைக்கு விஜய் கட்சியிலே வந்து முற்றிலுமாக இருந்திருந்தால் கூட அது கொலாப்ஸ் ஆகிவிட்டது அப்படிங்கிறது சந்தேகமே கிடையாது. அப்படி ஒரு சூழ்நிலையிலே தொடர்ந்து இந்த மாதிரி அந்த வெற்று மார்க்கெட்டிங், அதனுடைய நம்பகத்தன்மை கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய மார்க்கெட்டிங் செய்து கொண்டிருப்பதாலே எந்த அளவுக்கு வந்து விஜயுடைய அந்த பர்சனல் இமேஜ் வளரும் என்று தெரியவில்லை. அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிங்கிற சந்தேகமே கிடையாது. விஜய் நேரடியாக முதல்வராக ஆசைப்படுகிறார் என்பது மீண்டும் மீண்டும் சொல்லப்படுகிறது. அப்படி பார்த்தால், அந்த கணக்குப்படி பார்த்தால் இப்பொழுது அவர்கள் செல்லும் இந்த நடவடிக்கைகள், உதாரணமாக மீண்டும் மற்ற அரசியல் கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள் என்ற செய்திகள் எல்லாமே கூட ஓரளவுக்கு கட்டுக்கதை என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியும். ஏன்னால் திருப்பி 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 எங்கள் விஜய் முதல்வர், விஜய் முதல்வர் என்று ஏற்றுக்கொள்பவர்களோடு எங்கள் கூட்டணி வைக்கலாம்னு ஒரு மாதிரி ஒரு ஹை ஹேண்டட் ஆட்டிடியூடு, ஒரு மிக மிக உயரிய நிலையிலிருந்து பேசியே பழகிவிட்டார்கள். அது உடனடியாக மாறுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. குறிப்பாக நாம் ஏற்கனவே ஒரு காணொலி போடுறோம், தன்னை முதல்வராக எண்ணிக்கொள்ளும் விஜய்னு சொல்லியிருக்கிறோம். அந்த காணொலியிலே நாம் இதை தான் சொல்கிறோம். தான் வந்து ஏற்கனவே முதல்வராக ஆகிவிட்ட ஒரு எண்ணம் அவருக்குள்ளே வந்திருக்கிறது. அதனுடைய விளைவாகத்தான் அவருடைய பல நடவடிக்கைகளை நாம் பார்க்க வேண்டும். உதாரணத்திற்கு வந்து இன்றைய முதல்வர், தமிழக முதல்வர் m k stalin ஐ வந்து சிஎம் சார் என்னை வீட்டுக்கு வாங்க, ஆஃபீஸுக்கு வாங்க, இப்படியெல்லாம் பேசுவதை வந்து உறுதியாக ஒரு குறிப்பிட்ட மனநிலை, அது வந்து ஒரு நெகட்டிவாக நிறைய பேர் வந்து யூடியூப்பில் போடுறாங்க. அதை பற்றி நாம் விரிவாக அலச வேண்டாம். ஆனால் உறுதியாக அந்த ஒரு பர்சனாலிட்டி இருக்கிறது. நாம் வந்து முதல்வராகக்கூடிய நாள் தொலைதூரத்தில் இல்லை. எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு சோதனைகள், மக்களுக்கு துன்பங்கள் வந்தாலுமே கூட இன்று உள்ள அரசியல் சூழலிலே நான் தான் ஆல்டர்னேட்டிவ்னு மக்கள் நம்புகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் உறுதியாக அவர் மனதில் இருக்கிறது. அதைத்தான் இங்கே இருக்கிற அந்த அவரை சுற்றி இருக்கிற மார்க்கெட்டிங் டீம் பெரிய அளவிலே பயன்படுத்துகிறார்கள். கருத்து கணிப்பாளர்கள், செஃபாலஜிஸ்ட், தேர்தல் கருத்து கணிப்பாளர் வந்து நிறைய பேர் வந்து 45% வாங்குவார், 50% வாங்குவார், விஜய்தான் முதல்வர்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் ஒரு குறிப்பிட்ட சிலர் இப்பொழுதுமே கூட இதிலே வந்து விஜய்க்கு கெட்ட பெயர் கொஞ்சம் கூட கிடையாது, திமுக மீது தான் கோபம் இருக்கிறது என்றுமே சொல்லப்படுகிறது. இதெல்லாம் உண்மையா பொய்யாங்கிறது தெரியவில்லை. ஆனால் உறுதியாக கட்சி கட்டமைப்பு இல்லாமல், கட்சியினுடைய செயல்கள் இல்லாமல் விஜய் தொடர்ந்து இப்படி ஒரு நிலையை எடுத்து வந்தால் அது வந்து அவருக்கு நன்மை பயப்பதை விட தீமை பயப்பது தான் வாய்ப்பு அதிகம்ங்கிறது தான் கலையதார்த்தம். இதை அவருடைய ரசிகர்கள் ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அதே போல் விஜயுடைய இமேஜ் இன்னைக்கு என்ன அப்படிங்கிறது உண்மை தெரியாமல் மற்ற அரசியல் கட்சிகளுமே கூட அவரோடு ஒரு தேர்தலிலே வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையில் வந்து அலையன்ஸ் கூட்டணி வைத்துக் கொள்வது எந்த அளவுக்கு லாபம் நஷ்டமாக முடியுங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி. குறிப்பாக வந்து அதிமுக, பாஜக போன்ற கட்சிகள் வந்து விஜயோடு கைகோர்த்து போக முடிவு செய்துவிட்டால் அதை திமுக உறுதியாக எப்படி வந்து மாற்றி மடை செலுத்தும் அப்படிங்கிறது எல்லோரும் தெரிந்துதான். எப்படி விஜய்க்கு இருக்கிற பிஆர் வந்து 1%னாக்கா திமுகவுக்கு இருக்கிற பிஆர் 100%. அதை நாம் மறந்து வரக்கூடாது. அதிலே வந்து வல்லுநர்களாக இருந்துதான் அவர்கள் வந்து 2026 சட்டமன்ற 2021 சட்டமன்ற தேர்தலை ஜெயித்தார்கள். ஆக விஜய் ஒரு படி எடுத்து வைத்தால் அவர்கள் 40 படி எடுத்து வைப்பார்கள் அப்படிங்கிறதா கலை யதார்த்தம். அந்த சூழ்நிலையிலே வந்து விஜயோட கூட்டணி வைத்தால் அது வந்து ஒரு வெற்றிக்கான ஒரு டிக்கெட் அப்படிங்கிறத நினைக்கிறது எந்த அளவுக்கு சரியான விஷயம் என்று தெரியவில்லை. இதுதான் இந்த காணொலியோட சாராம்சம். நாம் என்ன சொல்ல வருகிறோம் என்று சொன்னால், இந்த தொடர்ந்து சலிப்படையாமல் மார்க்கெட்டிங் பிஆரே செய்து கொண்டிருந்தால் உறுதியாக அதனால் எந்த நன்மையும் கிடைக்காது. அந்த பிஆர் துறையில் சொல்லுவாங்க, ஒரு 20% 30% கண்டென்ட் இருந்து அதுக்கப்புறம் 70% அதை சுற்றி கதை சொல்லலாம். ஆனால் கண்டென்ட் ஒன்றுமே இல்லாமல் 100% கதையே சொல்லிக்கிட்டு இருந்தாக்கா வந்து இது வந்து நம்பகத்தன்மை இல்லாமல் போய்விடும். Matter of days, matter of months, ஒரு சில நாட்கள், ஒரு சில வாரங்கள், ஒரு சில மாதங்களிலே வந்து அந்த மித்து, அந்த மாயை வந்து வெடித்து சிதறிவிடும். அது வந்து அந்த குறிப்பிட்ட அரசியல்வாதிக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக முடியும் வாய்ப்பு இருக்கிறது. வரலாற்றிலே இப்படி நடந்ததற்கான நிறைய உதாரணங்கள் இருக்கின்றன. அப்படி ஒரு உதாரண வரிசையிலே வந்து விஜய் சேருவாரா இல்லையாங்கிறது அவர் எப்படி தன்னை மாற்றிக்கொள்கிறார் என்பதிலே தான் இருக்கிறது. இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்னு சொல்லுங்கள். விஜயுடைய நம்பகத்தன்மை சிறிதும் குறையவில்லையா, இல்லை அவர் தொடர்ந்து முதல்வர் வேட்பாளராகத்தான் நீங்கள் பார்க்கிறீர்களா? அடுத்த முதல்வருக்கான வாய்ப்பு அவருக்கு பிரகாசமாக இருக்கிறதா? இது போன்ற விஷயங்களில் உங்கள் கருத்துக்கள் என்னன்னு சொல்லுங்கள். நான் வேறொரு காணொலியை விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.